September we met, I could tell by your smile. You hadn't been with a good
இன்றைக்கி நம்ம கிச்சனில் உளுந்து போண்டா எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து வந்து 1/4 கிலோ உளுந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கம்மியாக ஊற வச்சிங்கனாக்கா மாவு வந்து சாஃப்டாக வராது, திக்காக இருக்கும். மாவு வந்து நொர நொரன்னு இருக்கிறதால அழுந்தின மாதிரி இருக்கும். நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கனாக்கா பொச பொசன்னு இருக்கும். உள்ளார போண்டா வந்து உள்ளார வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் போது நம்ம இது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் இதில் அப்படியே போட்டு விட்டுருங்க. தேவையான உப்பு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் அந்த கப்லேயே போடுறேன். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு, பச்சை மிளகா, பெருங்காயம் இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி தெளித்து கெட்டியாக அரைக்கணும். வடை மாவு மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க, அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு வந்து அது அரைப்படும். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நிறைய நேரம் ஊறினா தான் மிக்சியில் வந்து நிறைய தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. டக்குன்னு மஞ்சிரும், தண்ணி இல்லாமலே மஞ்சிரும். ஊறலன்னாக்கா நிறைய தண்ணி ஊற்ற வேண்டிய வரும். இது கூட 2 ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். 2 ஸ்பூன் மட்டும் போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா பஃபியாக வராது, அடைஞ்ச மாதிரி ஆகிடும் மாவு, சாஃப்டாக இருக்காது. இப்போ ஒரு அரை ஸ்பூனு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு விருப்பம் மாதிரி போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா முழுசாக போடாதீங்க, உடச்சி போடுங்க. அது மாதிரி கருவேப்பிலை, தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பெரியவங்க இருக்கிற வீடாக இருந்துச்சுன்னா, வயசானவங்களாக இருந்தாங்கன்னா அந்த தேங்காவை கடிக்க முடியாது அவங்களுக்கு, டக்கு டக்குன்னு பல்லில் போய் சிக்கிக்கும். அவங்களுக்கு வந்து துருவி போட்டுக்கோங்க. சாதாரணமாக நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு அப்படியே கூட போட்டுக்கலாம். அதான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போண்டாவுக்கு. இது ஃபுல்லாகவே இதில் போட்டுக்கலாம். தேங்காய், கருவேப்பிலை, மிளகு இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சிருவோம். போண்டா சுடுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் கூட உங்களுக்கு விருப்பம்னா ஊற்றி சுட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தண்ணி வந்து கையில் தொட்டுக்கணும். தொட்டுக்கிட்டு இது நல்லா ஒரு பால் மாதிரி இப்படி எடுத்துக்கணும். மாவு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? தண்ணியை தொட்டுட்டு இப்படி அழகாக பால் மாதிரி எடுத்து குட்டி குட்டி பாலாக போடுங்க. குட்டியாக போடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியமில் வச்சுக்கணும்.
மீடியமில் வச்சுக்கணும், இல்லைனாக்கா மேலே செவந்து போயிடும், உள்ளார வந்து மாவு வேகாது. போண்டா ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா ரொம்ப செவந்து போயிடும். இந்த மாதிரி மீடியமில் வச்சு சுட்டுக்கணும். அப்போ தான் கலரும் அழகாக இருக்கும், உள்ளாரையும் நல்லா வெந்திருக்கும். போண்டா எல்லா பக்கமும் வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. மேல் பக்கம் நல்லா மொறு மொறுன்னும் உள் பக்கம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்படி எடுத்தீங்கன்னாக்கா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், உள்ளார மேலே மொறு மொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருவோம். நல்ல டேஸ்டான உளுந்து போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாக்கா லஞ்சுக்கு கூட தொட்டுக்கலாம். மத்தியானத்தில் நம்ம சாம்பார்லாம் வச்சுட்டு காரக்குழம்புலாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் இதை வச்சுட்டிங்கனாக்கா தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸாக வைக்கும்போது ஒரு தேங்காய் சட்னியோட பரிமாறுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.